ஒரு ஆசிரியர் என்ன செய்கிறாருன்னா, வகுப்பறையில் பாடங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். பாடங்களை நடத்தி கொண்டிருக்கும் போது மாணவர்களுக்கு இடையிடையே பல்வேறு அட்வைஸ்களையும் அவர் சொல்கிறாரு. நன்றாக படிக்கணும், நீங்கள் படித்தா தான் சமூகத்தில் அந்தஸ்தில் வாழேலும் கௌரவமாக வாழேலும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவர் வகுப்பு முடிந்து அவர் வெளியிலே வருகின்றார். அந்த நிமிடம் அந்த வகுப்பறையில் இருந்த ஒரு மாணவன் எழுந்து அவருக்கு பின்னால் ஓடுகிறான். ஓடி சென்று, சார் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். நல்லது கேளு தம்பி அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. இவன் கேட்குறான், என்னத்துக்கு சார் படிக்கணும்? படித்தா மட்டும்தானா சமூகத்தில் கௌரவமாக வாழையிலும் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கையிலும் மதிக்கப்படணும், மதிக்கப்படுறது எல்லாத்துக்கும் படிப்பு அவசியம். நிறைய பேர் படிக்காமலுக்கே நல்ல சமூகத்தில் அந்தஸ்தாக மரியாதை இருக்கிறாங்க தானே சார், எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு இந்த ஆசிரியர் அமைதியாக அவனுக்கு ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. தம்பி, நீ சொல்றது உண்மைதான், ஆனால் நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன், அதை நல்லா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. என்னண்டா, என்ன அந்த சம்பவம்டா, என் அப்பா இருக்கார் தானே, அவர் வந்துக்கிட்டு ஒரு சப்பாத்து கட்டுற தொழிலாளி, சப்பாத்து தைக்கிறாள், தெருவோரங்கள்ல இருந்து கொண்டு தைத்து கொடுப்பாங்களே அவர் அந்த வேலை செய்கிறாள். ஒரு நாள் இந்த பாடசாலையினுடைய முதல்வர் என் அப்பா கிட்ட தன்னுடைய அருந்து போன செருப்பை, அந்த அவருடைய ஷூவை கொண்டு கொடுக்குறாரு, இதை தச்சு தாங்கன்னு சொல்லி. என் அப்பாவும் அதை தச்சு கொடுக்குறாரு. தச்சு கொடுத்தோன்னே இவர் இந்த பாடசாலை இந்த முதல்வர் அதுக்கு காசும் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, என் ஷூவை தைக்கிறதுக்கு நீ பெருமைப்படணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை சொல்லும்போது நானும் அவளத்த சின்ன பையனாக இருந்தேன். என் அப்பாவோட முகத்தை பார்த்தேன். என் அப்பா அப்படியே வெக்கத்தால் கூனி குறுகி அவரோட முகம் ஒரு மாதிரி ஆகிட்டு. அப்போ நான் என் உள்ளத்தில் நினைச்சேன், என் உள்ளத்தில் நான் அதை ஒரு ஒரு பசுமரத்து ஆணி போல நான் பதிஞ்சு கொண்டேன். என்னன்னு சொன்னால், இதே பாடசாலையில் நான் முதல்வராக வந்து என் அப்பாவை நான் கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் அன்றைக்கு முடிவெடுத்தேன். ஒரு பரீட்சை நடந்துச்சு. அந்த பரீட்சையில் தேசிய மட்டம், அது தேசிய அளவிலான பரீட்சை. அந்த பரீட்சையில் தேசிய மட்டத்தில் நான் தான் ஃபஸ்ட், தேசிய அளவில் நான் தான் ஃபஸ்ட். அதனால் அந்த பாடசாலை, அந்த நாட்டினுடைய அனைத்து பிரதேசங்களிலும் இந்த பாடசாலையை பற்றிய கதையாகத்தான் இருந்தது. அத்தோடு எனது பேரும் புகழப்பட்டது, கதைக்கப்பட்டது.
இப்படி இருக்கும்போது அதே ஆசிரியர், அதே அந்த பாடசாலையின் முதல்வர் எனது அப்பாவிடம் வந்து சொன்னார், உங்களோட மகனால தான் இன்றைக்கு என் பாடசாலைக்கு பெருமை, எங்களோட பாடசாலைக்கு பெருமை உங்களோட மகன் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு சொன்னார். அதே போல அந்த மாணவன் அந்த பாடசாலையில் கௌரவிக்கப்படும் போது தன்னுடைய அப்பாட கையாலேயே அந்த பரிசையும் அவர் பெற்றுக்கொள்றாரு. அன்புள்ள மாணவர்களே, கல்வி கற்கிறது, கல்வியின் சிறப்புங்கிறது உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து, உங்களை பெற்றவர்களுக்கும் சேர்த்து, நீங்க வசிக்கின்ற ஊருக்கும் சேர்த்து தான் கல்வியால பெருமை. இந்த கல்வியின் பெருமை இருக்குது, இந்த கல்வியால் ஏற்படுகின்ற அந்த மரியாதை இருக்குது, அந்த கண்ணியம் இருக்குது, இதை நீங்க இலகுல அடைஞ்சு கொள்ள முடியாது. கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் மதிப்பு அப்படின்னு சொல்லி தமிழ்ல ஒரு முறை இருக்கிறது, ஒரு பழமொழி இருக்கிறது. ஏன் அப்படி சொல்றாங்கண்டா, கற்றவர்கள் அவங்களுக்கு எங்கு சென்றாலும் அந்த கண்ணியமும் மரியாதையும் இருக்கும். அன்புள்ள மாணவர்களே, நீங்க இன்றைக்கு யோசிக்கலாம், நான் என்னத்துக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி. உங்களோட சூழலை பார்த்து நீங்க விளங்கலாம், படிச்சா மட்டுமா பெரிய ஆளாகணும்னு சொல்லி. பணம் எல்லாராலையும் சேர்க்கலும், சொத்து எல்லாராலையும் சேர்க்கலும், இதெல்லாம் எல்லாரும் செய்யக்கூடியது. ஆனால் இந்த கல்வியால் வார மதிப்பும் மரியாதையும் இருக்குது, கண்ணியம் இருக்குது, இதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும், இதுக்கு நீங்கள் ஒழுக்கத்தோட இருக்கணும். ஒழுக்கம் மிக முக்கியம். கற்றவனுக்கு தான் பிறந்த மண்ணில மட்டும்தான் மரியாதை இல்லை, அவன் செல்லுகின்ற இடமெல்லாம் அவனை கண்ணியப்படுத்துறதுக்கான ஒரு கூட்டத்தை இறைவன் ஏற்படுத்தியிருப்பான். அதான் கல்வியினுடைய சிறப்பு. எனவே அன்புள்ள மாணவர்களே, கல்வியை நீங்க கற்று பெரிய மனிதர்களாக திகழ வேண்டும்.